ஆகாய தாமரை நாடோடி பாடலில் நின்றதே காவல் தன்னை தாண்டியே காதல் துணை வேண்டியே ஆகாய தாமரை அருகில் வந்ததே நாடோடி பாடலில் உருகின்றதே காவல் தன்னை தாண்டியே காதல் துணை வேண்டியே ஆகாய தாமரை அருகில் வந்ததே நாடோடி பாடலில் உருகின்றதே. மெல்லிசை பாட்டு உள்ளிதை கேட்டு இதயமே இலகுதா இளமையிலே. நீ மந்திரம் போலே மணி தமிழாலே இசைக்கிறாய் இருக்கிறாய் இளவரசே. ஒரு மனமாக இணை பிரியாது இருக்குமோ நடக்குமோ ஒரு வேண்டும் அருகில் மீண்டும் பிரியுமோ விலகுமோ என்று இந்த லீலையெல்லாம் என்னை தாண்டி போவது கைகள் என்று தேவையெல்லாம் கண்ணை போடும் மூடுது தலைவனிடம் படுத்தின இதயம் திட்டின புதிய மதுர சபிரங்கிட ஆகாய தாமரை நாடோடி பாடலில் உருகின்றதே. புன்னகை முல்லை புதுவள்ளி புகழ அழகிய நகரங்கள் அரவிந்த பூ உன் கண்ணங்கள் ரோஜா கொடியிடை அள்ளி திறப்பினில் நீ ஒரு செவ்வந்தி பூ. செண்பகம் ஒன்று பெண்முகம் கொண்டு எனக்கென பிறந்தது தோன்றி குறிஞ்சியும் இங்கே குமரியாய் மலர்ந்ததோ. இன்றும் வந்த பூக்கள் எல்லாம் பாதையொன்று ஆகலாம். வண்ணம் தந்த மாலையெல்லாம் நெஞ்சை தொட்டு ஆடலாம். நெஞ்சம் கவிதைகள் கலங்கிட உணவு விளங்கிட இனிய கவிதைகள் முழங்கிட. ஆலோலம் ஆகாயம் தேடும் தென்றலே. சின்ன சின்ன கண்ணங்களில்
மாலா ரொம்ப ஜாக்கிரதையா இரு. ஒரு கேளு, ஏதோ ஒரு முடிவுல வந்திருக்கான் அன்னைக்கு.
வெறி கொண்டு போயிட்டானே, வெறி கொண்டு போயிட்டானே.
ஏய் இங்கடா, என்ன முடிவுல வந்திருக்க பண்ணி?
ஏடா
டேய் அண்ணே, இவன் மண்டையே உள்ள ஊரும் போல எனக்கு வாய்ப்பு. இந்த மாதிரி இந்த மாதிரி நீ இங்க வரு, நீ பெருசு நினைச்சிட்டு இருக்க உன் மண்டை. டேய் இந்த மைக், இந்த மைக்க பாரு, இந்த மைக்கு சைத்தாண்டி உன் மண்டை. இந்த மாதிரி
மண்டையே உள்ள போகும்போது
மண்டையே உள்ள போகும்போது அப்பா இதுலயே ஆடுற பூணு பூணு இதுல அடிக்கிற கண்ணு கெட்டு போயிரும்டா. உன் காதுல சொல்லு.
என் காதுல நானும் சொல்றேங்க. அன்னைக்கிளியே உன்னை தேடுது, அந்தி பகலா என்னை வாடுது. அன்னைக்கிளியே உன்னை தேடுது, அந்தி பகலா என்னை வாடுது. பெருமழ வீணைய போல நான் தானே இருந்தாலும் நினப்பழ நீ இருந்தானே அது கூட தனி சுகமாகும். அன்னக்கிளியே அந்தி பகலா என்னை வாடுது. ஊரில நூறு சனம் கேள்வியும் கேட்கையிலே ஆவி துடிக்குது மாமா. அத்தனை கைகள் வச்சதும் போடணும் நாளும் நெருங்குது மாமா. அசலு கோலத்திலே புள்ளியும் வைக்கையிலே கையும் நகரல நேத்து தேங்கின கையில கண்களை மூட்டு தேவி வருதடி பூந்தி. நீ கிடைச்சா சில வீணலுமே நீ நினைச்சா தேர் பூக்கணுமே. பாவி மனசுல பாக்கி இடமில்ல, தூக்கமில்லையே, ஏக்கம் தொல்லையே. அந்தி பகலா என்னை வாடு. ஆத்துல வெள்ளம் வந்தா ஊத்துல என்ன குறை? காத்து கிடக்குது மாமா கட்டின தாவணி சேலையிலே சேலை கொடுக்கணும் நீயே. சன்னதி வேளையில சம்மதம் சொன்ன பின்னே கையில் இருப்பது யாரு? வாங்கின குங்கும நெற்றியிலே நீவி நடப்பத பாரு. வாய் திறந்தா ஒரு வார்த்தை இல்லை, உயிர் வேணும் இல்லை. பாவி கனவுல நானும் முழிக்கிற உண்மையாகுமா? கோடை தேங்குமா? அந்த அந்த பகலா என்னை வாடு. பெருமழை வீணைய போல நான் தானே இருந்தாலும் நினைப்பட நீ இருந்தாலே அது கூட தனி சுகமாகும். அன்னக்கிளியே உன்னை தேடு. அந்தி பகலா என்னை வாடு.
மாலாதேவி உன்னை டேய் குட்டட்டின்றதுக்கிட்டு பொத்துக்கிட்டு போயிட்டாடா.
அப்படித்தான் கொஞ்சம் உருவிட்டு போயிடும்.
உருகிட்டு போறதுக்கு இது என்னடா மஞ்சள் மரத்துக்கு ஆலையாடா, எல்லாமே உருகி போச்சு.
என்னடா ரொம்ப சங்கடமா பேசிக்கிட்டு
ஆமா, வாழ்க சலுப்பு உண்டாயிருச்சு. எழுந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் தாலுகா இந்தனூர் கிராமத்தில் மறுபடியுமா அதான் நான் இன்னைக்கு நோட்டீஸ் வாசிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஸ்ரீ ஈழகாளியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு ஆலய திருவிழாவை முன்னிட்டு நாளை, ஆமா இன்று இரவு சரியாக பன்னெண்டு மணி ஆச்சா ஆயிருக்கான். ஆமா, செவ்வாய்க்கிழமை இரவு கோவில் முன்பாக அமைந்துள்ள நாளை நாளைக்கு விடிஞ்சிருச்சா அதுக்கு நைட்டு நைட்டு பத்து மணிக்கு இதே மேடையில் வள்ளிதிருமண நாடகம் நடைபெறுது. இந்த நாடகத்தில் நடிக்குள்ள கலைஞர்கள் வேலனாக எஸ் எஸ் கலைவாணன் அவர்களும், பள்ளியாக புதுகையைச் சேர்ந்த எம் பி கலைச்செல்வி அவர்களும், நாரதராக திரையாங்குடியைச் சேர்ந்த கே பாண்டித்துரை அவர்கள். தெரியல எனக்கா தெரியும்.
ஆமா பாண்டித்துரை அவர்களும், பப்புனாக அருமை மாப்பிளை வீரமங்கலத்தைச் சேர்ந்த ஏ எஸ் அஜய் குமார் அவர்களும், டான்ஸாக புதுகை சேர்ந்த விஜயா, ரெண்டு லம்பு சூப்பரா இருக்கு. ஆமா ஹார்மோனிய சக்கரவர்த்தி புதுகை சேர்ந்த அருமை பாசமிகு அன்பு மாப்பிளை பிரபுராஜ், மிருதங்க வித்துவான் புதுகை சேர்ந்த சுதர்சன், பலவத்திய கலைஞர் துறையரசபுரத்தைச் சேர்ந்த ஆறுமுகம், தாளம் நீலகண்டன் அவர்கள் நடிகை காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடகத்திற்கு ஒளி ஒளி சூர்யா, சீன் அஜய், தண்டாவி தண்டபாணி கொட்டக எல்லாமே இந்த நாடகத்தை அமைத்த கமலக்குடியைச் சேர்ந்த சூர்யா ஒளிபெருக்கி நிலையத்தார் கே உரிமையாளர் கே துரை மாணிக்கம் அவர்கள் அமைத்துள்ளார்கள். அனைத்து நாடக ரஷ்ய பொதுமக்கள் அனைவரும் நாளை இரவு இதே மாதிரி வருகிறது இந்த நாடகங்களை கண்டுகளித்து இன்புற்று செல்லுமாறு கிராமத்தின் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதற்கடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வீரமங்கலம் கிராமத்திற்கு உட்பட்ட சின்ன வீரமங்கலத்தில் எழுந்து அருள் வாழ்ந்து கொண்டிருக்கும் கலிங்க விநாயகர் மற்றும் பரிவார தெய்வங்களின் சந்தன சந்தன அபிஷேக விழாவை முன்னிட்டு வருகிற ஆவணி மாதம் இரண்டாம் தேதி வள்ளி திருமண நாடகம் சிறந்த முறையில் நடைபெறுகிறது. இது ஆணி நாளை கழிச்சு ஆடி ஆவணி இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு இருக்கு, ஒரு மாசம் இருக்கு. ஆவணி மாதம் ஆடி ரெண்டுன்னு போய் உட்காந்துடக்கூடாது. சின்ன வீரமங்கலத்துல போய் ஆமா பப்புனுக்காரன் அப்படி தாண்டி வாங்கிச்சான் சனியை முடிச்சவன் அப்படின்னு சொல்லிடக்கூடாது, திட்டக்கூடாது, மண்ணை வாரி தூத்தக்கூடாது.
ஆமா ஆமா, ஒரு மாதம் கேப் கிடக்கு.
வள்ளி திருமண நாடகம் நடைபெறுள்ளது. இந்த நாடகத்தில் நடிக்குள்ள கலைஞர்கள் வேலனாக ஆட்டூரை சேர்ந்த ஆறுமுகம் அவர்களும், வள்ளியாக கொல்லங்குடியைச் சேர்ந்த டி ராதாஸ்ரீ அவர்களும், நாரதராக ரவிவர்மா அவர்களும், பப்புனாக புன்னமரத்தை சேர்ந்த கண்ணன் அவர்களும், அதற்கடுத்தபடியாக நகைச்சுவை நடிகராக அருமை மாப்பிள்ளை வீரமங்கலத்தைச் சேர்ந்த அஜய்குமார் அவர்களும், டான்ஸாக திண்டுக்கலை சேர்ந்த சிம்ரன் அவர்களும், ஆறுமணி சக்கரவர்த்தி, அருமை மாப்பிள்ளை மணிகண்ட பிரபு, மிருதங்க வித்துவான் அருமை மாப்பிள்ளை முத்துராஜ், பலவாத்திய கலைஞர் ஏ கே அருள், தாளம் சண்முகம் அவர்கள் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடகத்தை அமைத்த சின்ன வீரமங்கலம் சேகர் தேவர் அவர்கள் அமைத்துள்ளார்கள். அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அதற்கடுத்தபடியாக வீரமங்கலம் காமராஜர் நகரில் எழுந்து அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ முத்துப்படாரி அம்மன் இருபத்தெட்டாம் ஆண்டு சந்தன அபிஷேக விழாவை முன்னிட்டு காமராஜர் நகர் கீழ்காத்து இளைஞர்களால் நடத்தப்படும் நாடகமாக வருகிற ஆடி மாதம் இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. ஆமா பத்து பன்னெண்டு பன்னெண்டாம் தேதி ஆடி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு எல்லா லீவு நேரத்திலேயே வைக்கிறாங்க எல்லா நாடகமே. வள்ளிதிருமண நாடகம் நடைபெறுள்ளது. இந்த நாடகத்தில் நடிக்க உள்ள நடிகர்கள் வேலனாக ரெட்டியாளத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் அவர்களும், வள்ளியாக புதுவையைச் சேர்ந்த அனிதா அவர்களும், நாரதனாக கருங்குளத்தைச் சேர்ந்த அருமை மாப்பிள்ளை ஜெயமாதவன் அவர்களும், பப்புனாக தன்ராஜ் அவர்களும், டான்ஸாக அனிதா அவர்களும், ஆறுமணி சக்கரவர்த்தி சம்பான் நடிச்ச சேர்ந்த ராஜசேகர், மிருதங்க வித்துவான் அருமை மாப்பிள்ளை ரெட்டியாளத்தைச் சேர்ந்த வெங்கடேஸ்வரன், பலவாத்திய கலைஞர் எம் கண்ணன் செல்லப்பக்கோட்டை கண்ணன், தாளம் தியாகராஜன் அவர்கள் நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து நாடகக்கலா ரசிக பொதுமக்கள் ஆவணி ஆடி மாதம் பனிரெண்டாம் தேதி ஆடி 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 பன்னெண்டாம் தேதி இந்த நாடகத்தை அமைத்து வீரமங்கலத்தைச் சேர்ந்த நகைச்சுவை நடிகர் அருமை மாப்பிள்ளை அஜய்குமார் அமைத்துள்ளார்கள். நன்றி நன்றி கலந்த நோடி சொன்னுமா போயிட்டா போயிட்டு போறா குட்டச்சி போயிட்டா பாரு இந்தியா இன்ன வரையும் எப்படி பின்னி பிணைஞ்சுக்கிட்டு மாமா வாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தவர். என் காதலை சொல்லுகிறேன், எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
ஒரு
ஹலோ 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 போயிட்டா.
ஒரு ஏல வச்சவா ஒரு ஏல வச்சவாள அந்த வாழ வளருமே, அதன் காலை ஓடித்தவன் கடவுள் என்பவன் கருணையில்லா தோழ. சொல்லடி கிளியே கிளியே சொன்னது தவறா கிளியே, சொல்லடி கிளியே கிளியே சொன்னது சரியா கிளியே. ஒரு ஏல வச்சவாள அந்த வாழ வளருமே. ஏல குசையிலே இச்சம்பாய் கிளிச்சலிலே வாடா விளக்கெரிய கரிப்பான மத்தியிலே ரோசா பூ போல் பிறந்த ஏ ராஜா திக்கண்மணியே. கையசைக்கு வந்தவனோ கண்ணிரண்டு நட்சத்திரம் மோகத்தில் சோகம் வந்தால் தக்காதவாயிருந்தவனோ. கையசைக்கு வந்தவனோ கண்ணிரண்டு நட்சத்திரம் மோகத்தில் சோகம் வந்தால் தாங்காதவாயிருந்தவனோ. அந்த இடத்தில் குடியிருப்பான் ஆண்டவனம் பார்த்தேனே, இந்த ஊரில் கூட்டி வந்து நாகத்த நான் கேட்பேனே. விளையாடும் சிறு கலைதானே இதை விதி என்று சொல்வது சரிதானா? விடியாமல் அளக்க முடியாமல் அந்த இறைவன் சும்மா இருப்பேனா? ஒரு ஏழ வச்சவாழ அந்த வாழ வளருவே, அதன் காலை ஒடித்தவன் கடவுள் என்பவன் கருணை இல்லாதே. சொல்லடி கிளியே கிளியே சொன்னது தவறா கிளியே, சொல்லடி கிளியே கிளியே சொன்னது தவறா கிளியே. பூமி வாங்கி நடக்க புண்ணியத்தை செய்ய
பொன்னுதிரமோ சிரிப்பில் பூக்களுந்தான் பூக்களையே. பூமிதானி நடக்க புண்ணியத்தை செய்யலையே, பொன்னுதிருமோ சிரிப்பில் பூக்களுந்தான் பூக்களையே. சிங்காரத்தேர போல நீ வளர்ந்து ஆக்கணுமே, சின்ன குயில் கால்களுக்கு எங்கே ஊட்டணுமே. கலங்காதே மனம் வருந்தாதே வரும் காதல் கேட்டுக்கமா, கட்டாயம் அடிமோமாவே சொன்னதை பார்த்துக்கமா. ஒரு ஏல வச்சவாறு அந்த வாழ வளர வேலு, அதன் காலை ஓடித்தவன் கடவுள் என்பவன் கருணை இல்லாதே. சொல்லடி கிளியே கிளியே சொன்னது தவறா கிளியே, சொல்லடி கிளியே கிளியே சொன்னது தவறா கிளியே. ஒரு ஏல வச்சவாறு அந்த வாழ வளர வேலு.